ஐபிஎஸ் பெரிய பெரிய அதிகாரிங்கிறேன். ஆனா பக்திங்கிற பேர்ல மண் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப நாலாவது படிக்கிற பையன் மண்ணை திம்பாங்களா, அறிவு இருக்கான்னு கேட்கிறேன். ஆனா பக்திங்கிற பேர்ல படிப்புக்கு அறிவு, அது பெரியார் சொன்ன படிப்புக்கு அறிவுக்கும் சம்மந்தம் இல்ல, படிச்ச பூரா அறிவு இல்லையா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஆனா பக்திங்கிற பேர்ல மண் சோறுங்கிறேன். ஆனா மண்ணை இப்ப ஸ்வீட்டாய் கேட்டா சாப்பிட்டுருவேன். உள்ள போடும் பாரு, மண்ணை போட்டுருக்க. டேய், அடுத்து உங்களுக்கு நாலு ஒரு நிகழ்ச்சி இருக்கு, எல்லாம் ரெடியா இருக்கு. இப்படி 4 பேர் மட்டும் வரணும். இந்த உள்ள ஏதாச்சும் இருக்கான்னு பாரு, நல்லா கை வச்சு பாரு. ஓட்டையா பாரு, உள்ள ஒண்ணும் கிடையாது, ஒரு ரிங்கு தான் அது. பாரு, இது வந்து அப்படியே மூடியாச்சு பாரு, மூடியாச்சு. தம்பி கையில படி, அப்படி சுத்து சொல்ல மந்திரம் இல்லை, எல்லா தந்திரமே மண்ணு அப்படியே மாறி தட்டிட்டியா பாருங்க, எடுத்து கீழே வச்சுக்கோ. தம்பி கீழே விடுறேன், கையை பாத்தீங்கன்னா மண்ணு ஊரம் பாத்தீங்கன்னா அப்படியே சர்க்கரை ஆயிட்டு இருக்கான். சாப்பிடு, சாப்பிடா. சுகர்லாம் இல்லைல்ல? இது பேர் என்ன? இல்லைங்கிறா, கையில இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா? போய் உட்காந்துக்க. ஏய் உட்காரு. கையில நான் சொல்றது மட்டும் கையில கயிறு கட்டிருக்கெல்லாம் தூக்குங்க. கையில யாராவது கயிறு கட்டிருக்கீங்க? கயிறு கட்டினாலும் மட்டும்தான் வரணும். அது மட்டுமா? நீங்களே பகுத்து கொண்டாட சொல்லிட்டா எடுறா கட்டிருக்கீங்க. லேடிஸ் யார் கட்டுறீங்களா? வாங்க, கட்டினாலும் மட்டும் வாங்க. சத்தமா இருக்கணும். வாடா கொஞ்சம் சீக்கிரம் வா. வா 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 பாப்பா, உங்க பேர் என்ன? அயலா. உங்க பேரு? உங்க பேரு? உங்க பேரு? ஜெகனா. நீங்கடா பின்னாடி வரோம் பாருங்க, 4 பேர் இருக்காங்க. ஏய் சொல்ற மட்டும் தான் கேட்கணும். இந்த கையில எதுக்குடா கட்டிருக்கீங்க? அழகா என் கூட வந்து நீங்க ஆலமரத்தில் படுக்கிற 2 பேரும் அப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. நீனாச்சும் பரவாயில்ல. நேற்றுக்கு ஒரு பையன் சொன்னேன், ஏன்டா கட்டிருக்கேன், அதெல்லாம் கட்டினா படிக்காம பாஸ் பண்ணலாம்னு. சரியா? இது கட்டுறது வந்து எதுக்கு எங்களுக்கு பந்த குளித்தரல கிடையாதுங்க. ஏய் நல்லா கேட்டுங்க, இது கட்டுறதுனால இந்த ட்ரெஸ் எப்ப துவைச்சிங்க? நேத்துக்கு. இது எப்ப கட்டுனீங்க? அதான் இத்து போய் அந்த. அப்ப உடம்புல இருக்க அழுக்கு பூரா கைத்துல தான் ஃபார்ம் ஆகுது. இதை வந்து கயிறு கட்டுறதுனால வயிற்று புண்ணு உண்டு ஆய்வுல சொல்றாங்க. நிகழ்ச்சியோடு நிகழ்ச்சி நிறைவு செய்ய போறேன். ஏய் சாப்பிட்ற மட்டும் சாப்பிட்ற மட்டும் இருக்கிறான்.
கையை முடிங்க. கையை நல்லா மூடி கையை பண்ணிட்டுங்க. இப்ப பாருங்க, இந்த நிகழ்ச்சியோடு நிறைவு செய்யப்படுற ரெண்டு நிகழ்ச்சியோடு முடிச்சுட்டு ஒரு 2-3 நிகழ்ச்சிக்கு விளக்கம் தரேன். மழை வேற வர மாதிரி இருக்குது. எங்க கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பேசுறதுக்கு பின்னாடி வாய்ப்பு இருக்குமானால் இன்னும் பல்வேறு நிகழ்ச்சி செய்து காட்டுறேன். இந்த நாடி ஜோதிடர் பேர்ல எப்படி ஏமாத்துறாங்க, அவசியம் அந்த கிராம பகுதியில அதெல்லாம் செஞ்சு காட்டி ஏமாத்துறாங்கிறக்காக செய்யறேன். அது எந்த மாதிரி வீடுகளை ஏமாத்துறேன் பண்ணுவான்னா, இந்த கதவுல போய் பட்டை அடிச்சு விடுறது, கதவுல பொட்டு வச்சு விடுறது, வீட்டுக்கு முன்னாடி மிளகாய் கட்டி தொங்க விடுறது, வேப்பந்தலை சுரி விடுறது, இந்த மாதிரி வீடுகளை தான் ஏமாத்த பாக்குறேன். அப்ப குடும்பத்திற்கு வெயில வர சொல்லி சுண்ணாம்பு கொஞ்சம் கையில கொடுத்து யாருக்கு பிரச்சனை இருக்கு அவங்க வீட்டு கலராயிரும் அப்படின்னு சொல்லி நாடி ஜோதிடர் பேர்ல எப்படி ஏமாத்துறாங்க, அதுக்கான நிகழ்ச்சி இது. தம்பி, இந்த கையை முட்டி வலது இடது கையை மட்டும் நீட்டுங்க, வலது கையை நீட்டுங்க. இதுக்கு சுண்ணாம்பு கையை கீழே வச்சுருங்க, சுண்ணாம்பு கையை கீழே வச்சுருங்க. பாப்பா நீங்க வாங்க, நீ தம்பி அங்க போ. பாப்பா உன் பேர் என்ன? கையில் எத்தனை படிக்கிறீங்க? கையில் கேட்கற கேள்வி கரெக்டா பதில் சொல்லணும். எத்தனை படிக்கிறீங்க? ஆனா உன் கையை பார்க்கும்போது உன் கூட யாராச்சும் ஒருத்தர் பிறந்திருக்கமே, நீ ஒரே ஆளா? அப்புறம் இது இல்லைங்கிற பின்ன உனக்கும் உன் தங்கச்சிக்கு அடிக்கடி சண்டை வருமே, வருதா இல்லையா? ஆனா அப்படி சண்டை போடுறதுனால உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சு. கையை மூடிக்க, நானே கரெக்டா சொல்றேன். கரெக்டா தம்பி நீ வாடா. உன் பேர் என்ன? உங்க வீட்டுல கதவு இருக்கா? ஏன் எங்காச்சும் போனா கதவை பூட்டி போறீங்க? இப்படிதான் நேரத்தை கேட்டேன். ஏன்னா எங்க வீட்டை போட்டு சொல்றீங்களே, சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கீங்களானே? போயிருக்கேன்டானே. மசூதிக்கெல்லாம் போயிருக்கா? போயிருக்கேன். இந்து கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன். ஏன் அங்கெல்லாம் பெரிய கதவு பெரிய பூட்டு மூட்டுறாங்க? எல்லாம் அவன் செயலுங்கிறேன். திருடு போற மட்டும் எவன் செயல்னே. அதான் எங்க வீட்டை பூட்டுறதுனால என்னங்கிறேன். பரவாயில்ல, நல்ல பையன்டா. கையை மூடிக்க. தம்பி நீ வாடா. தம்பி உன் பேர் என்ன? ஜெகன். கேட்கற கேள்வி கரெக்டா பதில் சொல்லணும்டா. உங்க வீட்டுக்கு தெற்கு பக்கமோ இல்ல மேற்கு பக்கமோ, நல்லா கவனமா கேளு. உங்க வீட்டுக்கு தெற்கு பக்கமோ இல்ல மேற்கு பக்கமோ இல்ல கிழக்கு பக்கமோ இல்ல வடக்கு பக்கமோ ஏதோ ஒரு இடத்துல வேப்பம் இருக்கா இல்லையா? இல்லை, நல்லா யோசிச்சு பாரு. 4 திசையில எங்கனாச்சும் ஒரு இடத்துல இருக்கு. அவனுக்கு தெரியும், உனக்கு தெரியல. நாளைக்கு சொல்லு. எங்க 4 திசையில வேப்பமரம் இல்லாம இருக்குமா? கரெக்டா சொல்றேன். இப்படிதான் ஏமாத்தவர் ஏமாத்துறேன். வேற ஒண்ணும் தம்பி. தம்பி உங்க அம்மா என்ன வேலைக்கு போகுது?
அப்பா? அதனால அம்மா ரொம்ப கஷ்டப்படுது. ஆனா உங்க அம்மா ஹோட்டல் கடைக்கு போய் வேலை செஞ்சு சம்பாரிச்சு குடும்பத்தை நடத்துறதுனால ஒரு சொந்த பந்தம் மட்டும் ரொம்ப பொறாமப்படுறாங்கடா. உங்க வீட்டுல செய்வன வச்சிருக்காங்க, அதனால ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இப்படிதான் ஏமாத்தாருன்னு சொல்லுவேன். சரி, கையை மூடிக்க. பாப்பா இன்னொரு யாரு? அம்மா உன் பேர் என்ன? சரி, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதையும் நம்பாத. கையை அப்படி வைங்க, எல்லாம் தேய்ங்க, சுண்ணாம்பு வச்சு வேகமா தேய்ங்க, வேகமா தேய்ங்க, அது வேகமா தேய்ங்க, தட்டுங்க. யாரு கையில கலரா இருக்குது? நீங்க ரெண்டு கீழே இறங்கிக்க, உங்க ரெண்டு இதுக்கும் பிரச்சனை இல்லை, வாங்க. பாருங்க, 4 பேர் கையில சுண்ணாம்பு தர்றப்ப இவங்க கைக்கு மட்டும் எப்படி கலரா வந்துச்சுன்னா இதுலயும் ஒரு தந்திரம் இருக்குது. இதே நாடி ஜோதி காட்டுற, அப்படி எல்லாத்தையும் காட்டுங்க. நாடி ஜோதிங்கிற பேர்ல இப்படிதான் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி கலர் மாறுச்சு? இதுலயும் ஒரு சின்ன தந்திரம் இருக்குது. நிகழ்ச்சி முடிஞ்சு நானே சொல்லித்தரேன். பாருங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேல வருது. வந்தோடனே அவ்வளவு சேட்டை பண்ணேன். இவன் திறமை இதுல காட்ட முடியல. இதை சொல்லித்தரேன், நீங்களும் வீட்டுல இது மாதிரி கயிறு வாங்கி பையனுக்கு போட்டு விட்டுனா என் பாட்டுக்கு அவுத்துட்டு இருப்பேன், பிரச்சனை இல்லாம இருக்கலாம். இதுக்கு பேர் மந்திராய் மந்திர கட்டுங்கிறேன், தந்திர கட்டுங்கிறேன். இது அவுக்கணும்னா ஒரே செகண்ட்ல இது அவுத்தே ரெடியா வச்சுக்காதே. பாருங்க, இந்த வளையத்தை இதே கூட இதே கூடாதுன்னு சொன்னேன். இந்த வளையத்தை எடுத்து என்ன பண்ணோம்னா, கையை ஏதாச்சும் ஒரே உள்ள விடுறாங்க. உள்ள விட்டாச்சு. உள்ள விட்டு இதை அவுக்காம இந்த கைத்தை அந்த கையிலடா, கை தெள்ளு, நல்லா வேமல, நல்லா வேமலடா, எங்கடா ஏற்கனவே ரெண்டு முடிச்சு போட்டு வச்சிருக்கேன். இந்த வளையத்தை எடுத்து உள்ள போட்டு வெளியே எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக் இந்த வளையம் வந்துடும். எடுத்து பாரு, உட்காரு. இது மாதிரி தந்திரங்களை கத்து எடுத்து நாடி ஜோதி அந்த வளையம் இருக்குல்லங்கண்ணே, இந்த வளையத்தை எடுத்து உள்ள விட்டு அடியில விட்டு எடுத்தீங்கன்னா அந்த வளையம் வந்துடும். இது ஏற்கனவே ரெண்டு வளையத்தை போட்டு வச்சிருக்கேன், எடுத்து பார்த்திருக்கேன், ஒன்றும் முடியல. இது மாதிரி தந்திரம் சொல்லி அடுத்து இந்த நிகழ்ச்சியோட நிகழ்ச்சி நிறைவு செய்ய போறேன். வராத பையன் வாங்க, வா, வராத பையனே நீ வரு, நீ வாட தம்பி. இப்பதான் தெளிவாயிருக்கேன். முதல்ல நீ தானே பயந்தா, பயப்படாத. இப்ப தெளிவாயிட்டீல, எல்லாம் ஏமாத்துறதானே, எதையும் நம்ப மாட்டீல. ரைட். பாருங்க, முதல்ல வந்தோன்னு அழுதேன், இப்ப தைரியமா வந்துட்டேன் தம்பி. இப்ப தண்ணிய கண்ணு முன்னாடி எப்படி பனிக்கட்டி ஆக்கி காட்டுறது அப்படி நிகழ்ச்சி பாருங்க. தம்பி தண்ணி குடுறா. போதும்டா, கொஞ்சம் குடி. இதுல எத்தனை கப்பு இருக்குது? இதுல ஏதாச்சும் ஒரு கப் எடு தம்பி, நல்லா பார்த்துக்க. அதுல தண்ணி ஊத்து, ஃபுல்லா ஊத்து. நீ மேல எடுத்தியா கீழே எடுத்தியா? சரி, நான் அண்ணன் கீழே எடுத்துக்கிட்டா எடுத்துக்க. தண்ணி ஊத்து. அப்படியே மேல தூக்கி கொஞ்சம் கொஞ்சமா ஊத்து. சொல்ல சொல்ல சொல்லு. மந்திரம் இல்லை, ஊத்து. கடவுளை மற, மனிதன் நினை, தண்ணி அப்படியே மாறிக்க. ஊத்திட்டியா? நல்லா ஊத்துரு, பூரா ஊத்திரு. முதல்ல என்ன குடிச்சீங்க? நீ குடிச்சது இல்ல, இப்ப என்ன ஆயிடுச்சு? அது மாதிரி உனக்கு வயிற்றுக்குள்ள ஐஸ் கட்டியாக போகுது. இப்ப பாருங்க, இது எப்படிங்க தண்ணி கண்ணு முன்னாடி ஐஸ் கட்டியா இருந்துச்சு. இதுலயே ஒரு சின்ன தந்திரம் இருக்குது. இது மாதிரி தந்திரங்களை கத்துட்டேன் பக்தியில் இருக்கக்கூடிய மக்கள் அறியாமல் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட மந்திரம் மாந்திரிகம் செய்வனேன்னு சொல்லி ஏய் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப செய்த நிகழ்ச்சி மட்டும் உங்களுக்கு சொல்லித்தரேன். சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு நிகழ்ச்சியுடைய இறுதியில எங்க கழகத்தினுடைய சொற்பொழிவாளர் வழக்கறிஞர் மதிவதனி, எங்க மாவட்டத்துக்காரங்க தான், எங்க மண்ணின் மைந்தர், அவங்க பேசுனதுக்கு பின்னாடி இறுதியாக இந்த கொதிக்க நிலை கை வச்சு காட்டுறது, தலையில தேங்காய் உடைச்சு காட்டுற நிகழ்ச்சியில எப்படி செய்து காட்டி ஏமாத்துறாங்க இறுதியா செய்து காட்டுறதுக்கு. இப்ப செய்த நிகழ்ச்சி மட்டும் விளக்கம். முதல் நிகழ்ச்சி பாருங்க, மண்ணலி விபூதி வர வச்சு காட்டினேன். இந்த டப்பால பார்த்தீங்கன்னா விபூதி கட்டி இருக்குது. இது எதுல தயாரிக்கிறதுனா நம்ம வீட்டுல கட்டியிருக்க பசுமாடு, அது போடக்கூடிய சாணி, அதை சாம்பலாக்கி பவுடர் பண்ணி ஜவதோசனம் கலந்து அதே கோவில்ல வச்சிருக்காங்க. சித்தநாத விபூதி, கந்தபிலாஸ் விபூதின்னு. இந்த விபூதி எங்க தயாரிக்கிறதுனா எங்க மாவட்டத்துலதான், திண்டுக்கல் மாவட்டம் பழனியில சாம்பலுக்குன்னே பேட்டரி கட்டி எங்க மாவட்ட சம்பளம் உங்க ஊருக்குள்ள வருது. சொல்றதுலயும் பெருமையாவும் இருக்குது. கந்தந்திரு நீரணிந்தால் கண்டபிடி ஓடிருங்கிறேன். காய்ச்சலா தலைவலியா ஆஸ்பத்திரிலாம் போகாதரா, நீட் தேர்வுல எழுதாதரான்னு எங்க மாவட்டத்திற்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்மளால வாங்கி பூசுறேன், பூசுனா பரவாயில்ல, தலையிலையும் போட்டுக்கிறேன், மூளைக்கு யூரியா வச்சு போடுற மாதிரி போடுறேன், குளுக்கோஸ் போடுற மாதிரி வாயிலையும் போட்டுக்கிறேன். இதுல சக்தி இருக்குன்னு சொல்லுதேன். சாய்பாபா பிரேமானந்தா என்ன பண்ணானுங்க, இந்த மாதிரி விபூதி வாங்கிட்டு வந்து சாதம் ஊத்துற கஞ்சியை ஊத்தி பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையை ஊட்டி டப்பால வச்சிருக்காங்க. அவர் நானும் வச்சிருந்தேன். நிகழ்ச்சிக்கு வரப்ப அந்த கட்டியை வந்து விரலுக்கு பின்ன வச்சு மூடிக்கிட்டேன். இந்த சாய்பாபா படம்லாம் பாத்தீங்கன்னா இப்படித்தான் கையில வச்சிருப்பாரு. விபூதி எடுக்கணும்னு நினைச்சா கையை எப்படியே ஆட்டுறமா ஆட்டி இந்த கட்டியை கை கொண்டாந்து அப்படி நசுக்கணும்னா பாத்தீங்கன்னா விபூதியா வந்துட்டு இருக்கும். இந்த விபூதி எத்தனை பேத்துக்கு கொடுக்கலாம் வேண்டாம், 4 பேத்துக்கு கொடுக்கலாம், 5 பேத்துக்கு கொடுக்கலாம், மீதி பேத்துக்கெல்லாம் கொடுறான்னு சொன்னோம்னா சக்தி இல்லைங்கிறேன். கையில மறையக்கூடிய பொருளை வர வச்சு காட்டினேன். விபூதி, குங்குமம், சந்தனம், செயின் வர வச்சு காட்டி ஏமாத்திட்டு இருக்கேன். அத மண்ணள்ளி போட்டோன்னு ஜீனி எப்படி வந்துச்சுன்னா ஏற்கனவே ஜீனி இதை வாங்கி போட்டு வச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு கப்பு இருக்குது. பாத்தீங்கன்னா இந்த கப்புல பாத்தீங்கன்னா ஏற்கனவே மண்ணு காட்டுறப்ப ஒரே கப்பு இருக்கு. இதுல வந்து சைட்ல ரிங்குல வச்சிருக்கிறத வச்சு அமுத்துறப்ப பாத்தீங்கன்னா மண் இருக்கு உள்ள போயிருது. இதுல சக்கரை வந்துருது. இதே மண்ணை ஸ்வீட் ஆகி காட்டுறேன், சக்கரை வச்சு காட்டுறேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. மிரட்டுது அவ்வளவுதான். அதே போல இந்த பையில முட்டை போட்டது உண்மை, வந்தது தந்திரமனே. ஆனா தம்பியில பைய கொடுத்து நான் முட்டையை கையில கொடுக்கல, முட்டையை கொடுத்து அவனே கண்டுபிடிச்சிருப்பேன். மேலே ஓட்ட கீழே ஓட்ட விட்டு மஞ்சக்கரு வெள்ளை கருவில எடுத்தாச்சு. எம்டிஓ ஓடுது. அது எல்லாரும் கை தட்ட நானும் தட்டினேன். தட்டுற பாத்தீங்கன்னா இந்த முட்டை ஓடுறோம் பாத்தீங்கன்னா உடஞ்சு பாத்தீங்கன்னா பைக்குள்ளதான் இருக்குது. உடையாத முட்டை ஏற்கனவே கூட்டத்தை கொடுத்து வச்சிருந்தா கொண்டாந்துட்டாரு. ஏமாத்துறவே 2 ஆளா இருப்பேன். பூஜை பண்ற இங்க இருந்தா கூட வந்தா இதை எடுத்து காட்டிட்டேன் செய்யணும்னு வச்சிருக்கேன். இதை எடுத்து காட்டினா அடேங்க அப்பா, இது இருக்கிறனால தான் நம்ம வீட்டுல இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே ஏமாத்துற வேலை தான். ஏமாறாதீங்க, விழிப்போடுறங்க, ஏன் எதற்கு கேள்வி கேளுங்க, சிந்தியுங்கள் என்று கூறி நிகழ்ச்சியுடைய முதல் சுற்றை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். என்னடா அவரு.